உங்கள் thamos எல்லாம் போகிறீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வச்சுங்க, எக்ஸல் ஒன் கன்வர்ஷன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்ஜினை கழட்டி போட்டு பேட்டரி வண்டியாக மாற்றிருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா வண்டி திருப்பூர்லேருந்து வந்திருக்குங்களா, திருப்பூர்லேருந்து வந்திருக்கு. பேக் கேமரா காட்டுறேங்க. அனைத்து பார்த்தீங்கன்னா ஓலா பேட்டரி சர்வீஸ் வந்துருக்குங்களா, ஓலா பேட்டரி வந்திருக்கு. ஓலா பேட்டரி பிரித்து நம்ம சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து பல்சரு ஓகேங்களா, எல்லாம் பண்ணிக்கலாம். லித்தியம் பேட்டரி அனைத்து நம்ம சர்வீஸ் பண்ணி தரப்படுவீங்களா, அனைத்து லித்தியம் பேட்டரி சர்வீஸ் பண்ணிக்கலாம். கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கொடுமுடி இருக்குது ஓகேங்களா. எக்ஸல் பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ணியிருக்கோம். இன்ஜினை கழட்டி போட்டு பேட்டரி மாற்றிருக்கோங்களா. டிஸ்கோட மாறி இருக்கும் ஓகேங்களா. டிஸ்க் மாடல் டிஸ்க் மாட்டிருக்கோம், இது மாட்டிருக்கோம், ரெண்டு மாட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒயரிங் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா indicator line indicator line disc எல்லாம் கனெக்ஷன் முடியாது. டிஸ்க்கு பிரேக் லைட் டிஸ்க் கொடுக்கணும். கொடுத்துட்டு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு வந்துருங்களா. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் வந்துடும். பாக்ஸ் நீங்கள் டைட் வச்சுக்கலாம். டைட் வச்சு உள்ளே பார்த்தீங்கன்னா பேட்டரி உங்களுக்கு அறுபது வோல்ட்டு நாற்பத்தி மூணு ஏஹெச் பேட்டரி நாற்பத்தி மூணு ஏஹெச் போட்டுக்கலாம். நூற்றி பத்து கிலோமீட்டர் கிடைக்கும். ஒரு டைம் சார்ஜ் பண்ணி நூற்றி பத்து கிலோமீட்டர் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஸ்பீடு மொத்தம் கீர் மூணு கியர் இருக்குது. இப்போ இதை அமுத்தி பிடிச்சிங்கன்னா ரிப்பேர்ஸ் போகும் ஓகேங்களா. ஹெட் லைட் ஆறுனு கியர்னா நார்மல் வந்துடும். பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு <coughs> பேக்கிங்கோட வந்துடும் ஓகேங்களா. உள்ள சீட் இருக்கும், உள்ள பேக்கிங்கோட வந்துடும். பாக்ஸில் போட்டு மோல்டிங் பண்ணி வேண்டியதான், டைட் வச்சிட வேண்டியதான். இதுதான் உங்களுக்கு பேட்டரி ஓகேங்களா. உங்களுக்கு என்ன சொல்ல பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக் சம்மந்தம் அனைத்து வண்டி இருந்தாலும் பண்ணிட்டு சர்வீஸ் பண்ணிக்கலாம். அனைத்து பேட்டரி சம்மந்தப்பட்ட சர்வீஸ் தான் பண்ணிக்கலாம். நம்ம கடைக்கு அனுப்பிச்சோன்னா அந்த அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க ஓகேங்களா. இந்த அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க. இந்த அட்ரஸ் ஃபோன் நம்பர் கிடச்சி விட்டீங்கன்னா நீட்டாக சர்வீஸ் பண்ணி அனுப்பிச்சிடலாம் ஓகேங்களா. எல்லா வண்டியும் நீட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க அப்படியே அந்த பக்கம் உங்களுக்கு பேட்டரி செக்ஷன் காட்டுறோம் உங்களுக்கு. பேட்டரியை பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணி பிஎம்சி கனெக்ட் கனெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணுற சிஸ்டம் அது அந்த பக்கம் நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்லு டெத்தானது ஓகேங்களா, டெத்தான செல்லு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஃபால்ட் ஓகேங்களா. பிஎம் சுவிட்ச் அமுத்திட்டு பேக்கிங் பண்ணும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதை நம்ம பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு auto rickshaw இன் இன்வெர்டர் பேட்டரி ஓகேங்களா. ஆட்டோ ரிக்ஷா இன்வெர்டர் பேட்டரி இது பார்த்தீங்கன்னா நூறு ஏஹெச் நூற்றம்பது பக்கம் வரும் நினைக்கிறேன். பிஎம்எஸ் போர்டு ஓகேங்களா. நாலு நாற்பத்தெட்டு வோல்ட்டு பதினஞ்சு எஸ் எண்பது ஆம்ஸ்ன்னு போட்டிருக்கேன். ஆனால் அதில் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க நினைக்கிறேன், எண்பதுக்கு மேலே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஓலா டைப் பேட்டரி. உங்களுக்கு இது ஓலா, இது பார்த்தீங்கன்னா ஒக்கினா ப்ரைஸ் ப்ரோ பேட்டரி. அனைத்து பேட்டரி சர்வீஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பேட்டரியும் ஒரு பேட்டரி ஓட முடியுதுல்ல, ஆசிட் பேட்டரி தவிர எல்லா பேட்டரியும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நீட்டாக ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா ரீகண்டிஷன் பண்ணுறது பிரித்து செல்லை செக் பண்ணி பாட்டி ரீகண்டிஷன் கண்டி பண்ணி கொடுப்போம். இந்த வருஷம் பேக்கிங் சிஸ்டம் ஓகேங்களா. பேக்கிங் பண்ணுறது, வெல்டிங் பண்ணுறது எல்லாமே இந்த பக்கம் நடக்கும். நீட்டாக பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான். அங்கே ஒரு ஓலா பேட்டரி இருக்குது. எல்லா பேட்டரி பிரித்து சர்வீஸ் பண்ண போகிறோம். அப்புறம் சார்ஜர் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோக்கு டைம் ஆயிரம் தான், ஒரு ஒரு வாரம் ஆயிரும் ஓகேங்களா. இப்போ வந்து ஸ்க்ராப்பு ஓகேங்களா, லித்தியம் ஸ்க்ராப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா லித்தியம் ஸ்க்ராப்பு. மற்றபடி அவ்வளோதான் கைஸ். வாங்க எலக்ட்ரிக் சாமான் அனைத்து இதும் நம்மள்ட்ட கிடைக்கும், நீட்டாக பண்ணிக்கலாம். பல்சர் பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. கண்ட்ரோல் மாற்றி வச்சிருக்கோம் ஓகேங்களா. கண்ட்ரோல் மாற்றி வச்சுருக்கோம், நீட்டாக பண்ணிக்கலாம் ஜம்முன்னு. இப்போ வாங்க, இப்போ நம்ம அப்படியே பேட்டரி உள்ளே இறக்கிட்டு அப்படியே வீடு ஓட்டும் போது கேமரா எல்லாமே இல்லை, அதனால் நம்ம எடுத்திருக்கோம். பேக் பேட்டரி எடுத்து உள்ளே பேக்கிங் பண்ணி இதில் போட்டு முடிச்சு வண்டி ரன்னிங் கொண்டு வரும்போது இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. பேட்டரி கனெக்ட் பண்ணால் வண்டி ரன்னிங் ஆயிரும். வேணா காட்டுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரி கனெக்ட் பண்ணிட்டோம் ஓகேங்களா. பேட்டரி ஒயர் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ சாவி ஆன் பண்ணி தான் இருக்குது. இண்டிகேட்டர் போடுவோம்.
இண்டிகேட்டரையும் உங்களுக்கு முன்னாடி முன்னாடி இண்டிகேட்டர் இருக்குங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரைட்டு போட்டு லைட் எரியும். லைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயர் கனெக்ஷன் கொடுக்கல, ரைட்டு ஒயர் கனெக்ஷன் கொடுக்கல. இப்போ இங்கே பின்னாடி கொடுத்துருக்க பாருங்க, இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்து இருக்கு. ஹாரன் கனெக்ஷன் எல்லாம் பண்ணி நிற்கிது. வண்டி ரன்னிங் பண்ணுறேன், கட்டுறேன், ரன்னிங் பண்ணுறேன். பிக்கப் பயங்கரமாக இருக்கும். ஓகேங்களா? பிக்கப் பயங்கரமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சிங்கிள் மோடில் ஓடுது. இப்போ ஃபஸ்ட் மோடில் ஓடுது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மோடில் ஓடுறதுனால உங்களுக்கு இதே நாற்பதுக்கு மேலே தாண்டும். ஓகேங்களா? ஃபஸ்ட் மோட்லேயே இப்போ நாற்பதுக்கு மேலே தாண்டும். அடுத்து ரெண்டாவது மோடு போட இன்னும் எகிறோம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா டாப் ஓகேங்களா? டாப் ஸ்பீடில் ஓடிட்டுருக்கு வண்டி. பார்த்தீங்கன்னா டாப்பில் ஓடிட்டு இருக்கு. ஓகேங்களா? வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பில் ஓடிட்டுருக்கு. இது ஒரு எவ்வளோ எழுபது எழுபத்தஞ்சு தாண்டும். ஓகேங்களா? எழுபது எழுபத்தஞ்சு தாண்டும். அவ்வளோதான் கைஸ். உங்கள் வண்டி பண்ணாலும் சொல்லி நீட்டாக பண்ணிக்கலாம். பேட்டரிக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி, மோட்டர் கண்ட்ரோலுக்கு ஒரு வருஷம் வாரண்டி வந்துடும். ஓகேங்களா? நீட்டாக ஜாமன் பண்ணிக்கலாம். எந்த பிரச்சனை இருந்தாலும் மாட்டு கொடுத்து ஸ்பாட்டுக்கே வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ன பிரச்சனை கம்ப்ளைண்ட் அவ்வளோக்கு வராது. வந்தால் உங்கள் இடத்துக்கு வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, எந்த வண்டி பண்ணாலும் எக்ஸல் பண்ணாலும் ஸ்டார்டிங் முப்பத்தெட்டு ரூபா. ஓகேங்களா?